எங்கள் அப்பா, எங்கள் தாத்தா எல்லாமே பரம்பரை பரம்பரையாக திமுக. எங்கள் தாத்தாலாம் காங்கிரஸுக்கு உயிரே கொடுப்பாரு. கொடி கிடக்கும் எங்கள் வீட்டில். இப்பயும் போனீங்கன்னா ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி வரையும் பார்த்தீங்கன்னா திமுக கொடி நடக்கும். நான் எப்போ நாம் தமிழர் கட்சி கொடி நட்டனோ அப்போலேருந்து அந்த கொடிக்கு அழுக ஆரம்பிச்சு மக்கி போய் வெறும் குச்சி மட்டும்தான் நிற்கிது. நாம் தமிழர் கட்சி கொடி எங்கள் தெருவில் எல்லாத்தையும் எங்கள் வீடு ஃபுல்லாகவே இப்போ நான் நினைக்கிறேன் எங்கள் வீட்டில் மொத்தம் 10 ஓட்டு இருக்குது. 10 ஓட்டில் முன்ன வந்து 9 ஓட்டுமே அங்கே தான் போகும். என்னை தவிர மற்ற எல்லாருமே 2021 ஏன் ஒரு ஓட்டை தவிர மிச்சம் 9 ஓட்டுமே திமுக தான் போணுச்சு. ஆனால் இப்போது எங்கள் வீட்டில் 10 ஓட்டுமே எங்கள் நாம் தமிழர் கட்சி தான் வீது. 21ல் எங்கள் அப்பா வேட்பாளரையே துரத்தி விட்டவர். 24ல் திமுகவோட பின்னாடி அவர் வண்டிக்கு பின்னாடி வச்சிருந்த ஸ்டிக்கரை கிழிச்சிட்டு திமுக வேணா ஒன்று வேணாம் சீமான் தானு சொல்லிட்டு பச்சை துண்டியை தளத்தில் கட்டி போனவர் அவர். நாம் தமிழர் கட்சியில் இணையறதுக்கு நான் சிறு பிள்ளையா இருக்கும்போது என்னோட பள்ளி காலத்தில் நான் வந்து ஒரு விடுதலை சிறுத்தைகள் கட்சியை ஆதரிக்கிறவனா இருந்தேன். அப்போ பேசிய திருமாவளவனோ அவரோட அரசியல் வந்து பிரபாகரனை முன்னிறுத்தி இருந்துச்சு. அவர் கற்றுக் கொடுத்தது ஜாதிய அடக்குமுறையோ அதை வச்சு நாங்கள் வந்து அதை விட நான் பிரபாகரனை பற்றி அதிகமாக படிக்க ஆரம்பித்தேன். அப்போ பார்த்தா காலப்போக்கில் பிரபாகரனை பற்றி பேசுகிறத திருமாவளவன் நிறுத்தினதுக்கப்புறம் யாரா நம்ம இவ்வளோ பெரிய இன படுகொலை நடந்திருக்கு, இந்த விஷயத்தை வந்து ஒரு ஆள் விட்டுட்டாரு, அதுக்கப்புறம் யாரா பேசுகிறா அப்படின்னு போகும்போது அண்ணன் சீமான் வந்து அந்த விஷயத்த திருமாவளவனை விட அதிகமாக முன்னிறுத்தி பேசினாரு. அது காரணமாக தான் இலங்கை தமிழருக்கு நடந்ததை இப்போ நம்ம தமிழ்நாட்டில் நடந்த பக்கத்தில் நடந்த இலங்கையில் நடந்த அந்த இனப்படுகொலை நம்ம தமிழ்நாட்டில் நடக்கிறது வெகு காலம் கிடையாது. அப்போ அந்த தமிழ்நாட்டில் நடக்காமல் இருக்கிறதுக்கு அண்ணன் சீமான் தான் ஒரே வழின்னு நான் நாம் தமிழர் கட்சியில் இணைஞ்சேன். பயணம் பண்ணனா உறுப்பினர்லாம் கிடையாது. ஒரு எங்க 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 தெருவில் எங்க எங்க சமுதாயத்தை சார்ந்தவங்க எல்லாருமே அந்த இதை ஆதரவு தெரிவிப்பாங்க. அப்போ அந்த இதில் நான் ஒரு வேடிக்கை பார்க்கவனா இருந்தேன். அந்த திருமாவளவன் பேச்சை கேட்கறதோ இல்லை கூட்டங்கள் எங்கள் ஊர் பக்கத்தில் தெருக்களில் நடக்கிறதோ அப்போ நான் அதை கேட்டு தான் அவரை பின்பற்ற தொடர்ந்தேனே தவிர அவரை வந்து அவர் அந்த கட்சியில் நான் உறுப்பினராக இருந்தது கிடையாது. நான் உறுப்பினராக ஆனதுன்னா அண்ணன் சீமான் கட்சியில் கூட எடுத்த உடனே உறுப்பினராகல. நான் உறுப்பினராக இருந்து 2020. ஆனால் அதுக்கு முன்னாடி வரையுமே 2017லேருந்து அவரை பின்தொடர்ந்துட்டு இருக்கேன். அது 2017லேருந்து அந்த 3 வருட காலங்கள் அவரை வெறும் பார்வையால் நான் மட்டும்தான் பின்தொடர்ந்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் ஆமாம் இவர் சரியானவர், ஏன்னா எல்லாருமே ஒரு பிம்பத்தை மட்டும் காட்டிட்டு இந்த அரசியல் வந்து இதுதான் இதுதான் சொல்லிட்டு மக்களை கவர்றாங்க. அதை வச்சு உறுப்பினர் எண்ணிக்கையோ இதையும் பெருக்கிறாங்க. ஆனால் அண்ணன் சீமான் அப்படி கிடையாது. அவர் வாழ்க்கை 15 ஆண்டுகளா இந்த விஷயத்த தெளிவா கையாளுறாரு. இது இனத்தை கொன்னவங்க கூட ஒரு காலத்துலயும் கூட்டணி கிடையாது. இனத்தை கொன்னவங்க கூட எவன் கூட்டணி நிற்கிறானோ அவனை கொன்னுட்டு தான் அண்ணன் அடுத்து ஆட்சி அரியணையிலே அமருவாரு. ஆனா பெரியாரை எதிர்த்தா திருமாவளவன் பாயிறாரா? திருமாவளவனே ஒரு இடத்துல போயிட்டு அடமானம் போயிட்டாரு. அந்த சூரியன் சூரியன் இருக்காரு, சூரியன் பின்னால் ஒளிஞ்சிட்டு இருட்டுல இருக்காரு அவரு. அவரை இருட்டை விட்டு வெளியே வரட்டும். சூரியனுங்கிற அந்த பொய்யான விடியல், அந்த பொய்யான வெளிச்சம் இருக்குல்ல, அந்த வெளிச்சத்துக்குள்ளார ஒளிஞ்சிட்டு இருக்காரு. அந்த நிழல், அந்த இருள் உலகத்துல ஒளிஞ்சிட்டு இருக்காரு. அவர் வெளியே வரட்டும். அதுக்கப்புறம் சிறுத்தைகள் பாயுதா இல்ல பதுங்குதான்னு பாத்துருவோம். புலிகள் பின்னாடி சிறுத்தை தோத்துருங்கண்ணே.
ஆனால் சீமானை வந்து அவர் பல மேடைகளை ஆதரிச்சிருக்காரு. அவருக்கு தெரியும் சீமானோட கர்ஜனை என்னன்னு. திமுக கொடுத்த அந்த 200 ரூபாய் வேலை செஞ்சிருக்கண்ணே, அதுதான் இப்படி பேசுறாரு. அண்ணா காரைக்குடியில தான் நிற்பாருன்னு நினைக்கிறேன். காரைக்குடி பதில் சொல்லுண்ணே. நம்ம கூட்டம் வந்து கொள்கையால் மட்டும்தான் சேர்ந்தது, சும்மா வந்து தற்குறிங்களாட்டையும் ஓட்டே இல்லாத அணில் குஞ்சுங்களாலாம் கிடையாது. கண்டிப்பாக நம்ம கூட்டத்தை அண்ணா எதிர்பார்க்குற அளவுக்கு அதிகமாகவே வரும். செலவு வந்து இதுக்காக கிடையாதுண்ணே. நம்ம எப்பயுமே வெற்றி, நம்ம ஒரு ஒரு முதலீடு நம்ம ஒரு விஷயத்தை நம்ம பண்ணுறோம், நம்ம வந்து ஒரு அரியணையில ஒரு வெற்றியை நோக்கி பார்க்கும்போது ஒரு சின்ன சின்ன ஒரு விஷயத்தை நம்ம பண்ணி தான் ஆகணும். அந்த மாதிரி விஷயந்தான் இது. அந்த செலவுகள்லாம் கண்டிப்பாக வந்து விஜய் மாநாட்டை முறியடைக்கிற அளவுக்கு கூட்டம் வந்துடும்ண்ணே. எங்கள் ஊர்லேருந்தே ஒரு வண்டி எடுக்கிறேன் நான், கிட்டத்தட்ட ஒரு 300 பேர் வந்துடுவாங்க.
தவெகவுக்கு விஜய் அவர்களுக்கு விசில் கொடுத்துருக்காங்க, விசில் சின்னம். அதை எப்படி பாக்குறீங்க?
அவரே தான் சொல்லிட்டாரு, விசில் அடிச்சாங்க குஞ்சுங்களா, நாங்கள் அப்படி இருக்கக்கூடாதுன்னு. ஆனால் விசில் சின்னம் கிடச்சிருக்குது. பார்ப்போம், சும்மா கத்திட்டு தானே இருக்காங்க. பெஸ்ட். அரசியல் தெளிவு இல்லாமல் போகிறாங்க. அரசியல் தெளிவே இல்லைண்ணே. இவங்க சொல்லலாம், இப்போ பல பேர் என்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, அதே நாங்கள் தான் வந்து சீமானுக்கு ஆதரவு தெரிவிச்சோன்னா நீ ஆதரவு தெரிவிச்சிருக்கேன் தவிர சீமானை பின்பற்றலை. பல பேர் இருந்துட்டு நான் போகிறேன், நானும் சீமானுக்கு ஓட்டு போட்டேன் போட்டேன்னா, நீ ஓட்டு போட்டதில் 100% இருக்குன்னா அந்த 100%ல் ஒரு 10% பின்பற்றாமலே அவரோட கொள்கை என்ன, இது எதுனுமே தெரியாமல் நீ ஓட்டு போட்டிருப்ப. நீ வெளியே போயிட்டு தாவக்கேல அவரோட கொள்கை என்னவோ அவரோட நிலைப்பாடு என்னன்னே தெரியாமல் ஒரு திரை கவர்ச்சியிலையோ ஒரு திரை மோகத்தில் போய் நின்றுட்டு நீ வந்து பேசலாம், வந்து நான் வந்து இது நாங்கள் வந்து தெளிவு இல்லாமல் பேசுகிறாங்க. அந்த மாதிரி ஆளுங்க தான் சீமான் மாற்றி மாற்றி பேசுகிறாரு, அதை பேசுகிறாரு இதை பேசுகிறாருன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அவனுக்கு தெரியும் விஜய் எப்படி பேசுறாருன்னு. திமுக வந்து ஆதரிச்சதே அவர் தான். கலைஞர் நூற்றாண்டு விழாக்கு சிலை வைக்கணும், அம்மாவுக்கு வந்து நாங்கள் அணில் போல செயல்பட்டோம் அப்படின்னு சொல்றதே அவங்க தான்.